Yes, Mr. Hrithik, what is your question? Throw it now. Nana, let me try to answer your question. Okay. Eager to learn digital marketing deeply. Which particular thing we need to get expertise? Okay. Good. <clears throat> See, இந்த மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு நான் எப்பவுமே சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, ரிவர்ஸ் அப்ரோச் தான். நான் இதை படிச்சுட்டு எந்த ஃபீல்டில் எக்ஸ்பர்ட் ஆகுதுன்னு யோசிக்கிறத விட, நான் எதில் எக்ஸ்பர்ட் ஆகணுங்கிற முடிவை எடுத்துட்டு அதை நீங்க படிங்க. அதுதான் என்னுடைய கரண்ட் சஜஷன். சரிங்களா? டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல there are more than 10 plus different sub topics or மாடியூல்ஸ்னு சொல்லலாம். நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எப்பவுமே எது கூட கம்பேர் பண்ணி பேசுவேன் அப்படின்னா, மெடிக்கல் இண்டஸ்ட்ரி அது கூட தான் கம்பேர் பண்ணி பேசுவேன். எம்பிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு டிகிரி வந்து பேசிக்கான ஒரு டிகிரி. சரிங்களா? அப்போ யார் யாரெல்லாம் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் ஸ்பெஷலைசேஷன் பண்ணணுமோ, ஒரு கார்டியாலஜிஸ்ட் ஆகணும், ஒரு கைனகாலஜிஸ்ட் ஆகணும், ஒரு பல்மனாலஜிஸ்ட் ஆகணும், அந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபைடு எக்ஸ்பர்டைஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஒரு எம்பிபிஎஸ் டிகிரியை முடிச்சுட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிகிரி வந்து பண்ண முடியும். அதே மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்னங்கிறத as a whole learn it, அதோடைய ஓவரால் அண்டர்ஸ்டாண்டிங் தெரிஞ்சுக்கோங்க. That is equal to you becoming like a MBBS degree doctor. அப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்கும் இல்லையா, உங்களுக்கு எக்ஸ்பர்டைஸ்னு ஒன்று இருக்கும் இல்லையா? உங்களுக்கு வீடியோ கிரியேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், இமேஜ் கிரியேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், ஆர்டிகல் ரைட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், ஃபேஸ்புக் கூகுள் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். அப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எதில் அதிகமாக இருக்கு, அதாவது எந்த வேலையை நீங்க எஃபர்ட்டே எடுக்காம அசால்ட்டா அப்படி செஞ்சுட்டு போறீங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு அது சம்மந்தப்பட்ட ஸ்கில் செட்டை இன்னும் கொஞ்சம் மெச்சூர் லெவலில் படிச்சுட்டு அதை முதல்ல உங்களுக்கு நீங்களே செய்து பார்த்துட்டு ஒன்ஸ் அதில் வரக்கூடிய ஒரு சில தவறுகள் இதெல்லாமே செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெட்டர் லெவலில் நாலேஜ் வந்து கிடைக்கும். தென் உங்களுக்கு வரக்கூடிய கிளைண்ட் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு அந்த விஷயத்தை புஷ் பண்ண நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஸோ ப்ரிஃபரபிளி இப்போ நீட் ஆஃப் the அவர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு பிஸ்னஸுக்குமே இமீடியட்டாக என்ன தேவை அப்படின்னா, எனக்கு நீங்கள் Google Ads பண்ணி தர முடியுமா, நீங்கள் எனக்கு வந்து Facebook Ads பண்ணி தர முடியுமா அப்படின்னு அவங்க வந்து கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு Google Ads, Facebook Ads பண்ணி தர முடியும் அப்படின்னா உங்களுக்கு அதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்போ கேம்பெயின் மேனேஜ்மெண்ட்டுங்கிற ஒரு ப்ராசஸில் உங்களை நீங்கள் எக்ஸ்பர்டைஸ் ஆக்கிக்கலாம். கண்டென்ட் ரைட்டிங்ல இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா SEOல உங்களை நீங்கள் எக்ஸ்பர்டைஸ் நீங்கள் ஆக்கிக்கலாம். இமேஜ் கிரியேட் பண்ணுறது, இன்ஃபோகிராஃபிக்ஸ், ப்ரொமோஷன்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்ததுன்னா நீங்கள் சோசியல் மீடியா மார்க்கெட்டிங், SMM இல்லை சோசியல் மீடியா ஆப்டிமைசேஷன், SMO இதெல்லாம் வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து மாட்டிக்கலாம். அப்படி Facebook ads also there. Yeah, it is there. But I am confused to pick which one to, which one suits me. Okay. முதல்ல if you are in a confused mode அப்படின்னா come to a clear mode. ஓகேங்களா? சர்ச் என்ஜின், சோசியல் மீடியாங்கிற ரெண்டு பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணி தான் கம்ப்ளீட் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கே இருக்கு. So it is easy to take your decision with a destination. Digital மார்க்கெட்டிங்னா என்னன்னு தெரியும் போது உங்களுக்கு நிறைய கேள்விகளுக்கான ஆன்சர் உங்களுக்கு கிடைச்சிடும். நவ் அது ஸ்பெஷலைசேஷன். இப்போ ஒருவேளை உங்களுக்கு பயங்கர கன்ஃபியூஷனா இருக்கு, என்ன பண்ணுன்னு தெரியுதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரொம்ப ஓவர் திங்க்லாம் பண்ண வேண்டாம். Simply start learning and implementing. எது பிடிச்சிருக்கோ அதை கண்டினியூ பண்ணுங்க. உங்க நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி கிளைண்ட் உங்ககிட்ட வருவாங்க. ஓகேங்களா? Great. Yes gentlemen. So is there any other questions? Rithvik, you can just get in touch with the contact number or அதோடைய ரெக்கார்டட் வீடியோஸ் அந்த மாதிரி எது வேணும், எனக்கு ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒரு கிளாரிட்டி வேணும், நான் எடுத்தோடனே 25,000 ருபீஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லைங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா I would strongly suggest get in touch with my 499 rupees document. அதுக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். அது மூலயமா நீங்கள் வாங்கிட்டு ஒரு 500 ருபீஸை வந்து ஒரு இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சதுக்கு பிறகும் then you can decide either to go for a what kind of. என்னுடைய 499 ருபீஸ் டாக்குமெண்ட்லேயே உங்களுக்கு பேசிக்ஸ்ல இருந்து எக்ஸ்பர்ட் லெவல் இன்ஃபர்மேஷன் உள்ள இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. உங்க கன்ஃபியூஷனை கிளாரிஃபை பண்றதுக்கு ஒரு 500 ரூபா செலவா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் டெஃபினெட்லி அந்த விஷயத்தை நீங்க மைண்ட்ல வச்சுட்டு நீங்க பண்ணலாம். ஸோ அதுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல காஸ்மோஃபிட் லிங்க் இருக்கு. You can click, buy it and you can use it. Okay. Yes, gentlemen, thank you so much for everyone who have been on this live session, and see you on the next live. Thank you so much, guys. Bye-bye.